Friends, welcome back to my channel. Mushroom and peas masala, காளான் அண்ட் பட்டாணி, பச்சை பட்டாணி வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சி செய்யும் போது இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் 200 கிராம் காளானை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு பேனில் கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளார ஒரு மசாலாவை இதை அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே இந்த இது மஷ்ரூம் நல்லா ஃப்ரை ஆனோன்னு எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் போட்டு இதில் தாளிச்சிக்கலாம். இந்த அரைச்ச மசாலாவை வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்லேயே வைங்க, நல்லா எண்ணெய் ஓரத்துல எல்லாம் பிரியும். சிம்மில் வைங்க, நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி வைங்க. இது நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி விடுங்க. வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் அது ஒரு டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதில் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். மூடி வைங்க. கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு கொத்தமல்லி தலையை கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி எடுத்து இதில் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இது பாருங்கள், ஓரத்தில் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைமில் இந்த கொத்தமல்லி தழை இதை ஆட் பண்ணுங்கள். பச்சை பட்டாணி, வேக வச்ச பச்சை பட்டாணி அது ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ணி வச்ச மஷ்ரூமையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்ச கொத்தமல்லி தழை இதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழை வாசனை இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எல்லாம் நல்லா கொதி வரட்டும். ஒரு கொஞ்ச நேரம் சிம்லேயே வைங்க. இது எல்லாம் சேர்ந்து வரட்டும். இந்த பச்சை வாசனை கொத்தமல்லி தழையெல்லாம் போகட்டும். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.